ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதியம் மாங்காய் சாம்பார். இது ஏன் இப்படி சொல்லியிருக்கேன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் முன்னாடி சாம்பாருக்கு தேவையான பொடியை நெய்யில் வறுத்து ஆற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் சாம்பாரில் சேர்த்துப்பேன். இதனுடைய ஃபுல் வீடியோ செய்முறை, எப்படி சாம்பார் பொடிக்கு எவ்வளோ அளவு எடுத்துக்கலாம், அப்புறம் அதை எப்படி எந்த பதத்தில் அரைக்கலாம், அதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம், எல்லாமே என்னோடய சேனல் வீடியோவில் தனியாக ஒரு சாம்பார் மசாலா பொடின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் ஊற்றி இந்த மசாலா பொடியை நம்ம வறுத்து அரைக்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. எல்லாமே ஃபுல்லாக நல்லா தெளிவாக நான் அந்த சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பார் பொடி நீங்கள் அரைச்சி கூட வீட்டில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம், கெட்டே போகாது. அந்த அளவுக்கு நான் சூப்பராக தெளிவாக விளக்கமாக அந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் செய்ய போகிற சாம்பார் இரநூத்தி ஐம்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு. நான் ஏன் மதியம் மாங்காய் சாம்பார்னு சொல்லியிருக்கேன்னா, இப்போ மதியானத்தில் நம்ம மாங்காய் போட்டு சாம்பார் சாப்பாடுக்கு செய்வோம் இல்லையா, அந்த கான்செப்டுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ காலையிலையோ நைட்லேயோ செஞ்சால் நம்ம இரவு சாம்பார், டிஃபன் சாம்பார், அப்படியே இட்லி சாம்பார்னு சொல்லுவோம். இது மதியானத்தில் செஞ்சதால சாப்பாடு சாம்பார் சொல்லணும். ஏற்கனவே நான் சாப்பாடு சாம்பார் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மதிய சா மாங்காய் சாம்பார் போட்டிருக்கேன். கடைசியில் மாங்காய் எங்கே சேர்க்குறேன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த இடத்துல சேர்த்திங்கன்னா குழையாமல் நல்லா புளிப்பு அதிகமாக ஆகாமல் நமக்கு சாம்பார் சூப்பராக கிடைக்கும். இப்போது நான் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு எல்லா டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வீடியோவை பாருங்கள். துவரம்பருப்பை முன்னாடி எடுத்து நல்லா தண்ணியில் அலசி நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தண்ணி அடுப்பில் பற்ற வச்சு தண்ணி சுட்டா பிறகு நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வெந்து குழஞ்சி கிடைக்கும். கண்டிப்பாக அளவு தண்ணி ஊற்றி தண்ணி சுட்டா பிறகு பருப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் சீக்கிரமாக அந்த துவரம் பருப்பு நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். இப்போது நான் தண்ணி பற்ற வச்சு தண்ணி முக்கால் சூடு அளவுக்கு வந்த பிறகு இந்த துவரம் பருப்பை சேர்த்து நல்லா வேக வச்சு குழைச்சி எடுத்து வச்சுப்பேன். துவரம் பருப்பை தண்ணியில் சேர்த்து வேக வைக்கும் போது நமக்கு கவனம் அங்கே அதிகமாக இருக்கணும். ஏன்னா துவரம்பருப்பு வெந்து குழைய குழைய நமக்கு சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கும். அதனால் பக்கத்துலேயே ஒரு கரண்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வாசனை நல்லாவே இருக்காது, உங்களுக்கு சாம்பார் சாப்பிடவும் பிடிக்காது.
துவரம்பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய், ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து குழஞ்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த நுர மாதிரி பொங்கி ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வராமல் நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், துவரம்பருப்பு மட்டும் வேக வைக்க நீங்கள் மினரல் வாட்டர் சேர்த்துக்கங்க, சீக்கிரமாக வெந்து கிடைக்கும், உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகாது. துவரம்பருப்பு வேகும் போது மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, நல்ல கலர் கிடைக்கும். சாம்பாருக்கு கலரே மஞ்சத்தூள் தான். இது கூட நான் பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் சேர்க்க போகிறேன். கெட்டி பெருங்காயத்தை நம்ம உடச்சி இந்த இடத்துல சேர்த்துக்கிட்டால் அது நல்லா ஊறி குழஞ்சி நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாகவும் பெருங்காய பவுடரும் கொஞ்சம் சேர்த்துப்பேன். அதனால் இந்த மாதிரி நீங்கள் கெட்டி பெருங்காயம் வாங்கினீங்கன்னா இந்த இடத்துல சேர்த்தா தான் உங்களுக்கு குழஞ்சி நமக்கு சாம்பாரில் கரைஞ்சி நமக்கு அந்த வாசனை அந்த அதோடைய இது எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? இப்போது நான் புளி தண்ணி காய் வேக வைக்க தனியாக ரெடி பண்ணுறேன். ஒரு பக்கம் நமக்கு துவரம்பருப்பு வெந்துட்டுருக்கு. தனியாக ஒரு வட்டாவில் மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாம் புளி தண்ணி. அந்த புளி தண்ணி எப்படி இருக்கணும்னா, அதாவது ஒரு ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டு பாதி அளவுக்கு சுண்ட வைக்க போகிறோம். நீங்கள் அதிக புளிப்பு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுண்டும் போது இன்னும் புளிப்பு அதிகமாகிடும், சாம்பார் சாப்பிடவே பிடிக்காது. இப்போ இந்த சாம்பார் கூட ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வீட்டில் அரைச்ச தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அளவுக்கு சேர்த்துட்டேன். சேர்த்து தேவையான புளி தண்ணி சேர்த்து அது கூட தண்ணி ஊற்றி கலக்கி நான் இப்போ கொதிக்க விட போகிறேன். இடையில இந்த துவரம்பருப்பு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனம் இருக்கணும், அப்பப்போ கிளறி விடணும். அப்படியே அடியில் தீச்சல் பிடிச்சிரும், நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நமக்கு அந்த பருப்பு வேகிறது சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அப்பப்போ இடையில நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் மஞ்சத்தூள், உப்பு, ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், வெல்லம், தண்ணி, தேவையான தண்ணி சேர்த்து அதை நல்லா கலக்கி இது கூட நமக்கு தேவையான காய்கறி சாம்பாருக்கு வைக்கிறது கேரட்டு, பீன்ஸு, சவு சவு, நூக்கல், இதை முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா காய் வேகிற அளவுக்கு கொதிக்க விடணும். நமக்கு புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்படி கொதித்து நம்ம இதை தனியாக ஒரு வாணலில் தாளிப்பு போட்டு இது கூட கொட்டி திரும்ப கொதிக்க வச்சு இதை தூக்கி நமக்கு அந்த துவரம்பருப்பு வெந்திருக்குல்ல அது கூட சேர்க்கும் போது சாம்பார் வாசனையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இதே முறை செய்முறையில் செஞ்சு சாப்பிடுவீங்க. பார்க்க தான் ரொம்ப நேரம் வேலையாக இருக்கும், ஆனால் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.
இப்போ அந்த புளி தண்ணி கூட காய்கறிலாம் சேர்த்து சக்தி சாம்பார் பொடி ஒரு நூறு கிராம் சேர்த்துட்டேன். நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். சேர்த்துட்டு பாருங்கள், முருங்கைக்காய், கேரட்டு, நூக்கல், சவு சவு இதோட அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இப்போது நாம் தனியாக துவரம்பருப்பை வேக வச்சுருக்கோம். இந்த பக்கம் தனியாக புளி தண்ணி கூட காய்கறியை சேர்த்து கொதிக்க விடுறோம். இப்போ நம்ம தாளிப்பு போட போகிறோம். நாங்கள் எப்போவுமே வாணலில் செய்வோம். வாணலை எடுத்துட்டோம். வாணலில் அரை லிட்ரு எண்ணெய் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றி நல்லா காய்ந்த உடனே அந்த கடுகு சேர்த்து, கடுகு நல்லா நமக்கு பொரியணும். கடுகு கண்டிப்பாக ரொம்ப அனல் வச்சும் போடாதீங்க, கொஞ்சமாக இல்லை, அந்த க மிதமான அனலில் பொரியணும். கடுகு நம்ம போட்ட உடனே பொரிஞ்ச உடனே நாங்கள் குண்டு மிளகாய் சேர்த்துப்போம். நல்லா வாசனையாக இருக்கும், காரம் நல்லாயிருக்கும். குண்டு மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி அதுக்கப்புறம் உடைத்த பத்த உளுந்து, அந்த உடைத்த பத்த உளும்பு உளுந்து சேர்த்து நல்லா திரும்பவும் அதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு அரைச்ச பூண்டு சாந்து அரைச்ச பூண்டு சாந்து இந்த எண்ணெய் கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இப்போது நமக்கு இந்த குண்டு மிளகாய், கடுகு, இந்த பூண்டு சாந்து வதக்கும் போது நல்ல வாசனை நமக்கு சூப்பராக கிடைக்கும். பொன்னிறமாக வதங்கின உடனே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நல்ல வாசனை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் எல்லாத்துலேயுமே கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது தேவையான வெங்காயம் தேவையான வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. அப்போ தான் சீக்கிரம் நமக்கு வதங்கும், டைம் ரொம்ப மிச்சமாகும். அப்போ சாம்பாரில் உங்களுக்கு அந்த வெங்காயம் தெரிஞ்சால் கூட ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது தெரியாத அளவுக்கு நல்லா ஸ்லைஸாக வெட்டி நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. இது கூட நான் கத்திரிக்காயை சேர்த்துட்டேன். கத்திரிக்காயை வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கி இப்போ இதை பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நான் இதை எடுத்து அந்த நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கலையே அது கூட சேர்த்துக்கணும். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா தேவையான அளவு எடுத்து ரெண்டு ரெண்டாக உடைச்சி இப்போது அந்த வெங்காயத்து கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நம்ம தீச்சல் இல்லாமல் நம்ம வாணலில் வதங்கும் போது நமக்கு கண்டிப்பாக தீச்சல் அதிகமாக வரவே வராது. ஏன்னா நம்ம அந்த பிரட்டும் போது சரியான சமமான பக்குவத்தில் பெரட்டி விடும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே அடுத்து நமக்கு தேவையான தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி அதை நம்ம அந்த புளி தண்ணி கொதிக்கிறது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து நமக்கு காய் நல்லா வெந்துடுச்சுன்னா அப்புறம் துவரம் பருப்பு நம்ம வேக வச்சதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து வதக்கிறது நான் வீடியோ எடுக்கலை, ஆனால் நீங்கள் வீ தக்காளி கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போது நம்ம அந்த அரைச்ச சாம்பார் பொடி இருக்குல்ல, அதை கடைசியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும்.
நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வட்டாவில் புளி தண்ணி நம்ம எந்த இடத்துல மேலே வச்சுருக்கோம் அது கொதித்து எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போது அந்த புளிப்பு நீங்கள் பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் புளிப்பு அதிகமாக வச்சிடாதீங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு ஃபீல் பண்ணணும், லைட்டாக புளிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இந்த புளி வி இந்த புளிப்பு புளி விஷயத்தில் தான் சாம்பாரே வீணாக்கிடுவாங்க. ஒன்று அதிகமாக வச்சுருவாங்க, இல்லைன்னா ரொம்ப புளிப்பே இல்லாமல் மாதிரி பண்ணால் நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப தூக்கியும் கொடுக்காது. அதனால் இப்போ நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் பார்த்து வச்சுக்கிங்க. இப்போது நான் அந்த தண்ணி புளி தண்ணி காய்கறி வ தாளிப்பு போட்டு வதக்கி கொதிக்க வச்சுருக்கேன் இல்லையா, முன்னாடி காமிச்சல சாம்பார் பொடி, அதை அரைச்சி வச்சு அந்த சாம்பார் பொடி தேவையான அளவுக்கு இந்த சாம்பார் இந்த புளி தண்ணி கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம இதை கொதிக்க வச்சு அந்த பருப்பு வேக வச்சது கூட சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்தில் நம்ம மாங்காய் போட்டு இறக்கிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காய்கறிகள் நல்லா வேகணும் இதே இடத்துல, அப்போ தான் நமக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ குறைந்த நிமிஷத்தில் சொல்லி முடிக்க முடியும்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் இந்த ஃபிசிக்கலாக நம்ம செய்கிற டிப்ஸு, நம்ம இப்படி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்தான் நான் சொல்லணும்னு நினச்சி என்னோடய வீடியோ கண்டென்ட்டாக நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த தண்ணி புளி தண்ணி கொதிக்க வச்சு தாளிப்பு போட்டு அது கூட சேர்த்து காய் நல்லா வெந்த உடனே அந்த பருப்பு கூட வேக வச்ச பருப்பு கூட சேர்த்து கிளறி விட்டுட்டு ஃபைனலாக மாங்காய் நம்ம கடைசியாக சேர்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் கடைசியாக திடீர்னு புளிப்பு அதிகமாக வந்துடும் எப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. மாங்காய் சில மாங்காய் நல்லா புளிப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாங்காவை நீங்கள் சாம்பாரில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு குழைய வச்சிட்டிங்கன்னா அந்த மாங்காவோட புளிப்பும் சாம்பாரில் வந்துடும். உங்களுக்கு கடைசியாக சாம்பார் அதிக புளிப்பாக சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி கடைசி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அளவுக்கு கொதிக்கிற இறக்கிற டைமில் மாங்காய் போட்டு கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நான் கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு தூள் பெருங்காயத்தூள் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு அளவு என்னென்னா நான் சொல்லியிருக்கேன், ஒரு வாளி ஒரு வாளி தண்ணி ஐம்பது பேர் சாப்பிட்லாம். ஒரு வாளி எட்டு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் வரும். அதை நீங்கள் நீங்கள் துவரம்பருப்புலேயும் அந்த புளி தண்ணியிலையும் சரி பாதியாக பிரித்து நீங்கள் சேர்த்து அதுக்கப்புறம் கடைசியாக கூட தண்ணி தேவை என்றால் சேர்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடியே பார்த்து பார்த்து கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறம் தேவைன்னு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கும். சாம்பாரை இறக்கி வச்சுட்டு கூட மல்லித்தழையை பொடியாக வெட்டி நல்லா அலசி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. இன்னும் சாப்பாடு நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். இங்கே ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நல்ல ஒரு வீடியோவாக இது இருக்கும்.